நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வந்தனங்கள். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து சிறைக்கு அனுப்புவதற்காக இந்த நலம் விரும்பிகள் அல்லது நாட்டுக்கு நல்லது செய்கின்ற சமூக ஆர்வலர்கள், சமூக தொண்டர்கள் அளவுக்கு அதிகமாக விரும்பி கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளவாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக அவர் மீது பல்வேறுபட்ட வழக்குகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அவருடைய தனிப்பட்ட காரியாலயம் திறக்கவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கட்சிகளை பதியவில்லை அல்லது கட்சி இன்னும் பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற பொழுது அங்கே தேர்தல் திணைக்களத்தில் வந்து பல்வேறுபட்ட முட்டுக்கொடுப்புகள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், எந்த ஒரு கட்சியையும் வந்து தேர்தல் திணைக்களம் வந்து இன்னும் பதியவில்லை. அதுக்கான காலங்கள் அடுத்த ஜனவரி வரையும் போய் கொண்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய காரியாலயம் ஒன்றை சாவகச்சேரி பகுதியில் திறப்பது சம்பந்தமாக தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கிறார். காரியாலயம் திறந்ததுக்கு அப்புறமாக நிச்சயமாக அந்த காரியாலயம் மக்களுடைய சேவைக்காக காத்து கொண்டிருக்கும். நீங்கள் உங்கள் நேரடியாக போய் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு உங்களுடைய முறைப்பாடுகளை தெரிவிக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவருடைய சமூக வலையொலிகளில், வலைத்தளங்களில் வந்து தெரிவிக்கப்பட்ட விடயங்கள். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கடந்த ஒரு சில பாராளுமன்ற அமர்வுகளில் பாராளுமன்றத்தை வந்து பேசிய ஒரு சில விடயங்கள் சர்ச்சையான காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சிஐடி பிரிவினரால் வந்து அவரை வந்து அழைச்சிருந்தாங்க. அது சம்பந்தமாக தெளிவான விளக்கங்களை கொடுக்குமாறு கேட்கப்பட்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையில் பாராளுமன்றத்தினுடைய உள்ளே சொல்கின்ற விஷயங்களுக்கு வந்து நாங்கள் வெளியே விசாரணைகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து தன்னுடைய சிறப்புரிமைகளை வந்து மீறுகின்ற ஒரு விஷயமாக அல்ல சிறப்புரிமைகளை வந்து தடை செய்கின்ற ஒரு விஷயமாக சொல்லப்படுது. ஆனால் அதனையும் தாண்டி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ஊழல் திணைக்களம் சிஐடியினரிடம் போயிட்டு வந்து அந்த விசாரணைகளுக்கு வந்து அவர் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார். அது சம்பந்தமாக தன்னுடைய கருத்துக்களை வந்து அங்கே தெரிவித்த விஷயங்கள் எல்லாமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய முகநூலில் பதியப்பட்டது. என்று சொன்னால் இப்போ ஏதாவது விஷயங்கள் எடுக்கு மாறாக பேசியிருந்தால் அல்ல கதைச்சிருந்தால் வந்து உடனடியாக அவர் மீது வழக்கு தாக்கல் செய்து அவரை வந்து உள்ளே அனுப்பிவிட்டால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வந்து கதைப்பதற்கான தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த ஒரு காரணத்துக்காக எப்படியாவது டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய குரல் வலையை நசுக்குவதற்காக பல்வேறுபட்ட திட்டங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இது வந்து வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். இதில் வந்து ஒளிக மறைவில்லை. டாக்டர் அர்ச்சுனா அங்கே கதைக்கிற விஷயங்கள், அது வேறு, அதுக்கு மேலால டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிர்க்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நாங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிற விஷயங்களை வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா சொன்னால் அண்மையில் இடம்பெற்ற இந்த பிரதேச சபை அபிவிருத்தி கூட்டங்களில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. என்ன காரணம்னு சொன்னால், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சும்மா பம்மாத்து விளையாட்டு, அதாவது வந்து சும்மா அரசாங்க உத்தியோகத்தர்கள் எல்லாமே தேவையில்லாமல் சும்மா ஒரு விஷயங்களை கொண்டு வருவார்கள். அங்கே தேவையில்லாத வகையில் வந்து விஷயங்கள் இடம்பெறும். அது மட்டும் இல்லாமல் அங்கே தலைவர்களாக இருப்பவர்கள், அது ஆளுங்கட்சியினுடைய உறுப்பினர்கள் அவர்களுக்குள்ள ஒரு ஏற்பாடை செய்து அவர்கள் தங்களுக்கு தேவையானவர்களை கொண்டு வந்து வைத்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கின்ற பொழுது அல்லது ஆதாரங்களை கேட்கின்ற பொழுது அவருக்கு எதிராக பேசுகின்ற மாதிரியான செட்டப் நடவடிக்கைகள் இப்படியாக நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெறும். அதனால அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எந்த ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் வந்து இடம்பெறவில்லை அப்படின்றதும் வந்து ஒரு சில மக்கள் புதுக்குடியிருப்பில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எல்லாம் டாக்டர் அர்ச்சுனாவை வர சொல்லுங்க, கதைக்க வேணும், டாக்டர் அர்ச்சுனா தான் இந்த கூட்டங்களுக்கு வர வேணும் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இன்று நல்லூரினுடைய DCC கூட்டத்திலே வந்து இவ்வாறான ஒரு சலசலப்பு ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் கூட டாக்டர் அர்ச்சுனா கேட்கின்ற சில விடயங்கள் நியாயமான விடயங்கள், டாக்டர் அர்ச்சுனா சொல்கின்ற விஷயங்கள் தரமான விஷயங்கள், தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பாக சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொன்ன விஷயமும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு தொடர்ச்சியாக மக்களினுடைய முறைப்பாட்டு கடிதங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு வந்து செல்கிறது. அது மட்டுமில்லாமல் வடபகுதிகளில் இருக்கின்ற டாக்டர் அர்ச்சுனாவோடு நெருங்கி பழகுகின்ற அவருடைய ஆதரவாளர்களுடைய கைகளுக்கு போய் அவையும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அந்த முறைப்பாட்டு கடிதங்கள் எல்லாமே வந்து செல்கின்றது. இந்த முறைப்பாட்டு கடிதங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுதி அனுப்புபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சொந்த முகவரி இருக்காது, சொந்த அடையாளம் இருக்காது, அல்ல சொந்த தொலைபேசி இலக்கம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அவர்கள் எல்லாமே ஒன்று நலன் விரும்பி அல்லது சமூக ஆர்வலர் அல்லது சமூக அபிவிருத்தி தொண்டன் அல்லது சமூக தொண்டன் இப்படியான பெயர்களில் வந்து இந்த கடிதங்களை எழுதி அனுப்பிவிட்டு தேவையில்லாத வழக்குகளில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தொடர்ச்சியாக மாட்டிவிட வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்துக்காக இப்படியான முறைப்பாட்டு கடிதங்களை வந்து எழுதி அனுப்புகிறதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒருவர் எப்படியாவது ஒரு முறைப்பாட்டை அனுப்புகின்ற பொழுது, அதாவது அவங்களுடைய முறைப்பாடு உறுதியானது உண்மையானது அப்படின்னு சொல்லி ஒரு சமாதான நீதிவான் முன்னால் நீங்கள் முத்திரை ஒட்டி கையொப்பமிட்டு அதனை அனுப்புங்க, உங்களோட பெயர், விவரம், அடையாள அட்டை, போட்டோ காப்பி, தொலைபேசி இலக்கங்கள் எல்லாவற்றையும் வைத்து அனுப்புங்கள்னு சொல்லி பல தடவைகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தாலும் பலரும் இன்று வரை அதை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது அந்த விஷயங்களில் வந்து ஈடுபடாமல் டாக்டர் அர்ச்சுனா எங்கேயாவது தேவையில்லாமல் தன்னுடைய வாயக்குள்ளால வந்து இந்த தேவையில்லாத விஷயங்களை கதைச்சு அவர் உள்ளுக்கு போகட்டும் அல்லது அவர் மீது வழக்கு பாயட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சில சமூக நலன் விரும்பிகள் தொடர்ச்சியாக முறைப்பாடு கடிதங்களை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா இன்று தன்னுடைய வலையொலியில் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், நான் இது சம்பந்தமாக நான் கணக்கெடுக்க போறதில்லை, நீங்கள் உண்மையாக ஒரு முறைப்பாட்டை எழுதி அனுப்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனை வந்து சரியான முறையில் வந்து ஆதாரப்படுத்தி நீங்கள் எனக்கு எழுதி அனுப்புங்க, நான் அவற்றை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதுக்குரிய நடவடிக்கையை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்மையில் கூட இந்த ஆனையிறவு உப்பள பிரச்சனையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இறங்கி செயற்பட்டும், ஆனால் அந்த பிரச்சனையை வந்து தூண்டிய டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த 170 வைத்திய தொண்டர்களுக்காக டாக்டர் அர்ச்சுனா வந்து குரல் கொடுத்து அதுக்கு மேலே அதுக்கப்புறமாக அங்கே பணியை அல்லது அரசாங்கத்தினுடைய பணி உத்தியோகத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா குழப்பினார் அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்குகள் வந்து தொடரப்பட்ட விஷயங்கள். ஆனால் இன்று அந்த 170 வைத்திய தொண்டர்களுக்கும் வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் யாருமே முகநூல்களில் வந்து இந்த நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தையை தெரிவிப்பது போல காணவும் இல்லை, காணக்கூடிய மாதிரி தெரியவும் இல்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சனா ஒரு காலகட்டங்கள், அதாவது வந்து இந்த கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்ன, அதாவது ஒரு வருடங்களாக பார்ப்போமாக இருந்தால் இந்த வைத்தியசாலை பிரச்சனையாக இருக்கலாம், அதற்கு பிறகு வந்த தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொருமே ஒரு பிரச்சனை சொல்கின்ற பொழுது, டாக்டர் நீங்கள் இது சம்பந்தமாக நீங்கள் நடவடிக்கை எடுங்கோ, சட்ட நடவடிக்கை எடுங்கோ, நாங்கள் உடனடியாக நீங்கள் எங்கே கூப்பிடுறீங்களோ அங்கே வருவோம். இது இந்த பிரச்சனைகளில் வந்து தான் சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனைகளுடைய அந்த உடலம் வந்து வெளியில் கொண்டே வைக்கின்ற பொழுது அந்த உடலத்துக்கான உடலை வந்து என்னன்னு சொல்கிறது, மருத்துவ பரிசோதனை செஞ்சு அதை வெளியில் எடுக்கிறதால இன்ஃபார்ம் பண்ணுற அந்த விஷயங்களுக்கு எல்லாமே நாங்கள் எல்லாருமே வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னவர்கள் கடைசியில் வந்து வரவில்லை. டாக்டர் அர்ச்சனா மீது அந்த வழக்கு பாய்ஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அந்த வழக்கு இன்று வரை தொடர்ச்சியாக இழுபட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தான் மன்னர் வைத்தியசாலையிலும் இதே பிரச்சனை. நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா வாங்கோ, நீங்கள் எல்லாமே நாங்கள் தான் எல்லாம் உதவியாக இருப்போம், எல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். ஆனால் கடைசியில் அந்த மன்னர் பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராகத்தான் திரும்பியது. இது இப்படி தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து திசை திருப்புகின்றது அல்லது டாக்டர் அர்ச்சுனா முற்கோபக்காரன் என்றபடியால் உடனே பிரச்சனை மக்களுடைய பிரச்சனை அப்படின்னு வருகின்ற பொழுது அந்த பிரச்சனையை வந்து டாக்டர் அர்ச்சுனா உடனடியாக எடுத்து கதைச்சு விட்டால் உடனடியாக அந்த பிரச்சனை வெளியில் வந்துவிட நாங்கள் எல்லாருமே எஸ்கேப் ஆகி விடுவோம் அல்லது நாங்கள் தப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு காரணங்களுக்காக டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கோபத்தை தூண்டுகின்ற வகையில் இவ்வாறான விஷயங்களும் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலே கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், தொடர்ச்சியாக இப்போ டாக்டர் அர்ச்சுனா விழிப்பாகிவிட்டார், நீங்கள் ஒரு முறைப்பாடை தருகிறீங்கன்னு சொன்னால் சட்ட ரீதியாக நீங்கள் எழுதித்தாங்க, உங்களுடைய தொலைபேசி இலக்கம் அடையாள போட்டோ காப்பி தந்தீங்கன்னு சொன்னால் நான் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ற வகையில் சொல்லியும் இன்னும் ஒரு சிலர் நாங்கள் சமூக ஆர்வலர்கள், சமூக தொண்டர்கள், சமூக நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி மொட்டை கடிதங்களை எழுதி கொடுத்து அவர் வந்து இதில் ஏதாவது கதைச்சு விட்டாருன்னு சொன்னால் அவர் மீண்டும் அவர் மீது இன்னொரு வழக்கு தாக்கல் செய்யப்படும், அல்ல வழக்கு வந்து அவர் மீது பாயும், அப்படின்றது அவர் வந்து மீண்டும் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சில நேரங்களில் வந்து எதிர்க்கட்சியினுடைய திட்டமிட்ட செயலாக கூட இருக்கலாம். ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சனாவினுடைய கோபம் அல்லது மக்கள் மீது வச்சிருக்கின்ற அளவுக்கு அதிகமான அன்பு இதற்கான ஒரு உடந்தையான காரணங்களாக இருக்கலாம். என்றால் டாக்டர் அர்ச்சனா மக்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கின்ற பொழுது அதனை வந்து உடனடியாக எடுத்து பேசுகின்ற பொழுது அந்த விஷயங்கள் சர்ச்சையான விஷயங்களா இருக்குது. அது மட்டும் இன்னொரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார் தன்னுடைய வலியொலியில். அதாவது எதிர்வருகின்ற காலம், அதாவது அந்த எதிர்வருகின்ற DCC கூட்டம், யாழ்ப்பாண DCC கூட்டத்தில் தன்னிடம் நிறைய விஷயங்கள் சிக்கி இருப்பதாகவும் இது சம்பந்தமாக நிறைய அரச ஊழியர்களை வந்து கேள்வி கேட்க போகிறேன் அப்படின்ற விஷயமையும் வந்து அவருடைய வலியொலியில் சொல்லியிருந்தார், காணக்கூடியதாக இருந்தது. எல்லா வலியொலி சகோதரர்கள், ஊடக சகோதரர்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய ஒளிப்பதிவு கருவிகளுக்கு வந்து ஃபுல்லாக நல்ல சார்ஜ், அதாவது வந்து நீங்கள் உங்களோட மின்னை வந்து மின்சாரத்தை வந்து சேமித்து வச்சு கொண்டு வாங்க, நிறைய சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்று மாலை வெளியாக இருந்த ஒரு நேரலையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் சொல்லியிருக்கிறாரு. சரி, பார்க்கலாம். என்ன சொன்னால் வடபகுதியில் இருக்கின்ற இப்போ பெரிதாக பேசப்படுகின்ற விஷயம் நாளை மறுதினம் இந்த யாழ்ப்பாணத்தினுடைய மாநகர சபையினுடைய மேயர் யார், இந்த நிர்வாக கூட்டங்கள், இந்த பிரதேச சபை கூட்டங்கள் எல்லாமே வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியம் பேசிய கட்சிகள் எல்லாமே வந்து இப்போ எப்படி சொல்கிறேன்னு தெரியும், எல்லாமே சின்ன பின்னமாகி இந்த 2009க்கு முன்னர் தமிழ் தேசியம் பேசி கொண்டு வந்த அத்தனை அரசியல்வாதிகளும் இப்போ தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் எல்லாருமே விட்டு விலகி அல்லது வந்து விலக்கப்பட்டு இப்படி நிறைய விஷயம் இது சம்மந்தமாக பார்க்கலாம். நாளை டைம் இருந்தால் நான் இந்த சம்மந்தமாக அந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன். இப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை மட்டுமே இருக்கிறார். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பொறுமையாக இருந்து பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.